என்னட்ட ஒரு கிளைண்ட் ஒன்று வந்துச்சு, கனவு மனைவி பிரிஞ்சு போக போகுது, பறக்க போகுது, வேணாம் இவர் வேணாம். அவரு வந்து டென்ஷன் ஆயிருக்கார், என்ன இளவண்டு சொல்லிட்டு போக சொல்லுங்க தயவு செஞ்சு, பிரியிறண்டாலும் பரவாயில்ல நான் காலிக்கோட்டுக்கு போறேன், அல்லாக்காக எனக்கு நெஞ்சு வெடிக்க பார்க்குது, என்ன காரணம்? சில பெண்கள் காரணம் சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டம், விளங்கிட்டா? அப்ப வந்து இவர் வந்து வந்தோடனே முகம் சரியில்லை, வளமையான மூஞ்சி இல்லை. நம்ம சொல்ற என்ன சொத்தை நீண்டிருக்கங்கிற அதே மூக்கு அவரை தான் நிற்கும், கண்ணு அவரை தான் நிற்கும், ஆனால் வித்தியாசம் பண்ணாங்க, சம்திங் ராங். இவர் அந்த மீட்டர் பிடிச்சி ஸ்டேஷன் ஒன்று பிடிச்சி பார்ப்பார். எப்படி பிடிச்சி பார்க்குறேன்னா தண்ணி கொஞ்சம் தாங்கன்னு கேட்பார். அந்த தண்ணி கொஞ்சம் தாங்கன்னு கேட்டால் அதுலேயே பிடிக்கலாம் ஆள் எப்படி இருக்கன்னு, என்ன இது அப்படின்னு தண்ணியை கொண்டாந்து அப்படி ஒரு வெய்வே, கொஞ்சம் தண்ணி கீழே கொட்டுரும். என்ன இது, என்ன தண்ணி கொட்டு, தண்ணி தண்ணி என்ன பே அப்படின்னு கேட்பார். ஆஹா, ஸ்டேஷன் குழஞ்சுதான் இருக்குது, சேனல் பிரச்சனையில் இருக்குது. இப்போ அந்த டயக்னோஸ் முடிஞ்சு போச்சு. அடுத்தது சாப்பிட்டேலான்னு கேட்பார். உங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டே என்ன பண்ணி ஒருத்தர் மக்கரை பட தேவை, நான் சாக மாட்டேன் சாப்பிடாட்டி. இதே பிரச்சனை என்ன விஷயம் சொன்னா தானே என்ன இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கலாம். இதே பிரச்சனையாக இருந்து இவர் சரி வராதுன்னு கேஸ் போய் வச்சு கடைசியாக அம்மா ஒன்று பிரச்சனை என்னன்னு சொல்லு, எனக்கு டேயாலுன்னு சொல்லு. இவர் அவளை விட்ட மூணு தரம் போயிருக்கார். இவங்க கான் எவ்வளோ விட்ட எவ்வளோ விட்ட எவ்வளோ விட்ட போன செல்லன். உண்மையை அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த ஏரியாவில் அந்த ஊரில் அந்த ஏரியாவில் ஒரு பொம்பளை இருக்கலாம், அவள் கொஞ்சம் நடத்த சரியில்லாதவள். அந்த வீட்டு வாசலுக்கு இவர் மூணு தரம் பைக்கில் போயிருக்கார். அவள் வந்து ரோட்டில் நின்று கதைச்சிருக்காள். இந்த தகவலை அந்த முன்னுக்கு இருக்கிற ஊர்க்குருவி பறந்து வந்து கெக்கரிச்சு போட்டு போயிருச்சு. விளங்கிட்டா? இதான் நடந்த ஒரு விஷயம். உண்மையிலே அவள் மோசமானவள் தானாம். விசாரிச்சதுல அவர் அந்த வீட்டுக்கு மூணு தரம் போயிருக்கார். அந்த முன்னூத்து ஊர்க்குருவி வந்து என்னடி ஒண்ட புருஷன் அந்த ஆளுகிட்ட வந்து அவள் எப்படி மோசமானவள் தெரியுமா, உண்ட புருஷனை கவனமா பார்த்துக்கோ, தாமதித்தால் தவிக்க நேரிடும் என்று சொல்லியிருக்காள். ரைட், இதுல தான் இவ கிளாஸை தூக்கி அடிச்சு வச்சதும் பிரச்சனை போனதும் ஆ ஒரு முடிவு எடுக்கிறேன் இன்றைக்கு நீ நான் நான் என்ன இப்படியான ஒரு பொம்பளையோட தொடர்பாக இருக்கிற ஒரு மாப்பிள்ளை எனக்கு வேணும், நான் உங்களை நம்பினேன், அதான் இதான் உங்களுக்காக அதை இழந்தேன் இதை இழந்தேன், எனக்கு எவ்வளோ மாப்பிள்ளை வந்துச்சு தெரியுமா, அதான் இதான். கொஞ்சம் பொறு, உனக்கு ஆறு சென்ன என்ன விஷயம்னு. ரைட், ஆறு பொம்பளை செல்லு என்ன பாப்பா உனக்கு தெரியுமா அவளை? எனக்கு விளங்கலை சார். ரோட்டை செல்லு, அட்ரஸ் செல்லு, இன்ன ரோட்டு இன்ன இடம். ஓ சார் நான் போனேன் சார். அங்கே நான் களவுல போறவன் அப்படி சொல்லுவானா? என்ன ஏன் போன நீ என்ன? அவன் இந்த மரம் பிஸ்னஸ் பண்றவன், இந்த கூரைக்கு தேவையான கம்பெல்லாம் கொடுத்துருக்கான் அங்க. அவள் வந்து இவர் கடைக்கு வந்து செக் கொண்டு கொடுத்து எனக்கு கூரைக்கு சாமான் தேவை வேண்டாம்னா செக்கை பார்த்தா ஓகே நேரம் செக்கு சாமான் கொடுத்தான், செக்கு மாறலை. இவன் எடுத்து பிடிச்சி பைக்கில் எடுத்துக்கிட்டு போய் ஹலோ காசி வண்டிக்கா அவள் சார் இன்னும் ஒரு அஞ்சு நாளையில தாரணம் அஞ்சு நாளையில போயிருக்கான், நாளைக்கு கட்டாயம் அடுத்த அன்று போயிருக்கான். நீங்க இனி காசு இல்லாட்டி லொரியை கொண்டாந்து பறிச்ச மரத்தை எல்லாம் ஏற்றிக்கு போய்த்துறேன், இன்றைக்கு சுவரா தாரன், இன்னும் கொஞ்சம் பொறுங்க, ஆமாம் உள்ளுக்கு வாங்க டீ குடிக்கன்னு கூப்பிட்டு இருக்காள். இவனுக்கு அது பிடிக்கல, என்னடா இது டீ எல்லாம் குடிக்கிற, அங்கே போனாலே சல்லு, அவள் அப்படித்தான் கடன் கழிக்கிற விஷயம் முடிய போகுது. இவன் அந்த உள்ளுக்கு போகல வந்துட்டு அவன் சொன்னான் சம்திங் ரோங்கா தெரிஞ்சிச்சு நான் காசு கேட்டு போனோன்னே. அதான் விஷயம், இந்த இளவ நேரத்தோடைய நீ சொல்லியிருந்தா எனக்கிட்ட வந்திருக்கணுமா, விஷயம் அவடத்தை முடிஞ்சிருக்கும். அவனுக்கு தெரியாது அவள் மோசமானவள் நினைது, அவன் பிசினஸ் மேன். அப்ப அந்த முன்னூத்து ஊர்க்குருவி கொண்டாந்து கொட்டின கொட்டுவதாம் அந்த பிரச்சனை. எவளும் அதை தாங்கிக்க மாட்டாள். புருஷன் ஒரு இடத்துல தவறான ஒரு இடத்துல போயிட்டு வாராருன்றாலே நீ அங்க வாழ்க்கை முடிய போகுதுன்றதான் அர்த்தம். அவள் கோவப்பட்டது நியாயம், இவர் டென்ஷன் ஆனது நியாயம். இடையில நியாயம் இல்லாத ஒரு விஷயம் என்னண்டா, உடனே அதை தீர சம்பந்தப்பட்ட ஆளுக்கிட்ட விசாரிச்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லையே. அவள் வந்து சொன்னா அப்படியா செய்தி என்னன்னு பாப்போம், கொஞ்சம் பொறுங்கோ மச்சான் வாங்கோ, உங்களுக்கு இவ்வளவு தெரியுமா, அங்க போனீங்களா, இன்னும் அவள் வந்து சொல்றாள் என்ன நடந்தன்னு கேட்டா கதை முடியுது. அதை உடனே கேளுங்களேன். அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தண்ணி கிளாஸை போட்டு உடைச்சி மூணு நாள் சாப்பிடாம இருந்து பக்கத்துல தூங்காம இருந்து எரிஞ்சு உளுந்து இப்ப கொஞ்சம் பேருக்கு வேற பொம்பளை தேவைப்படுதுங்கிற டபுள் மீனிங்ல பேசுறோம். அந்த நேரடியா பேசாம அவங்களுக்கு இப்ப எல்லா இடத்துலயும் சாப்பாடு கிடைக்குதானே போறாங்க, எங்க அங்க திண்டாக்குமா அங்கிற எங்கடி திண்டு, நான் என்னடி பிரச்சனை உனக்கு, அதை செல்லண்டி என்றதான் பிரச்சனை. அப்ப பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் உள்ள ஒரு தவறு, இந்த வச்சுக்கிட்டு அறுக்காம தயவு செஞ்சு நேரடியா பேசுங்க, இதுதான் விஷயம், இப்படித்தான் நடந்திருக்கு, என்ன இப்போ அப்படி கேளுங்க. அப்ப இந்த கம்யூனிகேஷன்ஸ் பேசும்போது பாசிட்டிவா பேசுங்க, ஓப்பனா பேசுங்க, நேரடியா பேசுங்க, தாமதிக்காம பேசுங்க, கதை முடியுது. உண்மை வந்துட போகுது. உண்மையா அவர் தவறா போயிருந்தாலும் சுட்டி காட்டிடலாமே, திருத்திடலாமே. அப்ப இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருந்துட்டோம் என்றால் நம்ம என்ன செய்ய தேவையில்லை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை அப்படியே உருவாக்க தேவையில்லை. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது, மார்க்கத்துல நாம கெட்டியாக இருக்கணும். எவ்வளவு பேசுறோமே, மனைவி கிட்ட மார்க்கம் இருக்கிறதா கணவன்கிட்ட மார்க்கம் இருக்கிறாங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? ஒரு மனிதன் மீது அல்லாஹ் அருள் செய்வானாக. அந்த மனுஷன் ஜாமத்தில் எழும்புறான், தன் மனைவியையும் எழுப்புறான். அவள் எழும்ப மறுத்தால் அவளுக்கு தண்ணீர் தெளிக்கிறான். ரெண்டு பேரும் எழும்பி அல்லாஹ்வை தொழுகிறார்கள். அவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்வானாக. அதே மாதிரி ஒரு பெண் மீது அல்லாஹ் அருள் செய்வானாக. ஜாமத்தில் எழும்புறாள், கணவனை எழுப்புகிறாள். அவன் எழுப்ப மறந்து எழும்ப மறுத்தால் அவனுக்கு தண்ணீர் தெளிக்கிறாள். ரெண்டு பேரும் எழும்பி அல்லாஹ்வை தொழுகிறார்கள். அந்த பெண் மீது அல்லாஹ் அருள் செய்வானாகங்கிறான். இந்த ஹதீஸில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்றா, ஒரு கணவன் மனைவி எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை இது சொல்லுது. தூங்குற ஒரு ஆளுக்கு தண்ணியை தொளிச்சா மவனே கண்ணம் வீங்கும் வீங்கும். நாம படுக்கோம், ஒழுப்பி உசுப்பி கடைசியா முகத்துல தண்ணி அடிச்சு கண்ணை முழிச்சு பொண்டாட்டி தான் என்ன தண்ணியை ஊத்தினன்னு தெரிஞ்சு அவர் அமைதியா இருக்கார் என்றால் அவங்களுக்குள்ள அவ்வளவு நெருக்கம் இருக்கின்றார். இப்ப ரசூல்லா எங்க பிடிச்சிட்டாங்கன்னு பாத்தீங்களா? புருஷனை எழுப்பி எழும்பாட்டி தண்ணி தெளிச்சு ரெண்டு பேரும் எழும்பி தொழணும். எழும்பி கொஞ்சம் தூங்கிட்டேன் என்ன சரி என்று சொல்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள நெருக்கம். தண்ணி ஊத்துறது ஒரு கடும் கோபம் பாரு ஒரு விஷயம், யாரு ஊத்துறாங்கிறத அந்த கோபத்தை அணைக்க போகுது. அந்த அளவுக்கு நெருக்கமாக ஒரு கணவன் மனைவி இருந்து இறைவனை தொழுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்கிறான். கணவன் மனைவி என்கிற மார்க்க விஷயத்துல கவனிப்பாக இருக்க வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தொழுகை இல்லைண்டா டிவோர்ஸ் தான் மருந்து. முதல்ல அதை போய் கலட்டி விட்டு விட்டு வந்துடணும். பொண்டாட்டி தொழலையா ஹலாஸ், புருஷன் தொழலையா வேணாம். இதுக்குள்ள உள்பாவனைகள் இருக்குது, அதை விட போதை வஸ்து பாவனைகள் இருக்கு. இந்த போதை வஸ்து பாவனையில இருக்கிறாக்களை முதல் விஷயமா காலிக்கோட்டில் போய் பசகு செஞ்சா மட்டும்தான் பிள்ளை வளர்க்கலாம், நாம பிள்ளையோட நல்லா இருக்கலாம். இருந்துட்டோம்னா இருக்கிறதும் கெட்டு போய் நடு ரோட்டுக்கு தான் பெறவர். ஏன்னா அந்த போதை வஸ்து பாவிக்கிறவர் அந்த போதை வஸ்தை பாவிச்சுக்கிட்டே இருப்பார் என்றால் நம்முடைய சொத்துக்கள் சுகங்கள் போய், நம்முடைய மானம் மரியாதை போய், நம்முடைய ஈமான் போய், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் சூனியமாகும். அதனால நான் சொல்லக்கூடிய ஒரு முதல் அட்வைஸ், போதை வஸ்து பாவிக்கிறார் டிவோர்ஸ் பண்ணுங்க. போதை வஸ்து பாவிக்கிறார் என்றால் டிவோர்ஸ். தொழுகை இல்லையா டிவோர்ஸ். முக்கிய மார்க்கம் இருக்கணும். மார்க்கம் இருந்துட்டால் அங்க சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி தொழக்கூடியவர்களா இருக்கும். கல்யாணத்துக்கு ஓதுற துவா என்ன? பாரக் அல்லாஹு லக்க ஒபாரக்க பாரக் அல்லாஹு லக்க ஒபாரக்க அலைக்க ஜமஅ பைனகுமா ஃபில் கைரன். உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக, உங்களை சூழவும் அல்லாஹ் அருள் செய்வானாக, உங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் நலவில் ஒன்று சேர்ப்பானாக. விளங்கிட்டா? உங்களை அல்லாஹ் அருள் செய்வானாக, உங்களுக்கு சூழவும் அல்லாஹ் அருள் செய்வானாக, உங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் நலவில் ஒன்று சேர்ப்பானாக. தான் கல்யாணத்துக்கு ஓதுற துவா. ரெண்டு பேரும் நலவுல தான் ஒன்று சேரணும். நான் பினான்சிக்கு வாகனம் எடுக்க போறேன், அவகிட்ட ஒரு உதவியை கேட்கறது, அதுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இன்னைக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, உன்னை நகையை தான் ஈடு வைப்போம்ங்கிறது, அதுக்கு இவ ஹெல்ப் பண்ணுறது, இதுல எல்லாம் ஒன்று சேரக்கூடாது. இதில் ஒன்று ரெண்டாகணும். என்ன ஃபினான்ஸ் ஃபினான்ஸுக்கெல்லாம் வாகனம் எடுத்தால் நான் சத்தியம் அந்த காரில் கால் வைக்க மாட்டேன், உங்கள்கிட்ட தேரவும் உங்களை தொடையும் விட மாட்டேன், உங்களோட சோறும் எனக்கு வேணாம், இந்த வட்டியில் உழைச்சி எந்த பிள்ளைக்கும் எனக்கும் சோறு நீங்கள் தரப்படாது ரெண்டு சண்டை பிடிக்கிற பொண்டாட்டி அறிக்கணும். விளங்கிட்டா? நம்மட பொண்டாட்டி அவட மாலையோ அவட நகையொண்டையோ அவட குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு ஈடு வைக்க கொடுத்துட்டாண்டா இப்ப நகையோட வரணும், இல்லாட்டி நான் காலி கொண்டு போவேன் நிக்கணும். அதை நீ வட்டிக்கு கொடுக்குற, அது குடும்பம் கொடுக்கத்தானே வேணும். கொடுக்குறேன்னா நகையை வித்து கொடு. அடகு வைக்க கொடுத்து பாவத்தில் பங்குதாரியாகி நீ நரகத்து போவ, நான் சொர்க்கத்தில் தனியா. இன்னும் இப்ப மாலை வரணும். இப்படி பிரச்சனைகள் என்று வர்றதா இருந்தா ஹராத்துல தான் சண்டை பிடிக்கணும். ஹராம் செய்யக்கூடாது நீ அப்படி என்றும் ரெண்டு பேரும் மார்க்கம் இருக்கணும், அக்கீதா சரியா இருக்கணும். நான் தாய பிள்ளைக்கு போய் நூல் கட்டுறா பொண்டாட்டி, புருஷனார் நான் சொல்லி கேட்காள் இல்லைங்கிறான், அது ஹராமே. எப்படி நீ தாயத்து போடுவாய்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு விஷயமே, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்து கட்டுறாங்களோ அவங்க அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்களே, நீ எப்படி தாயத்து கட்டுவாய்? எந்த பிள்ளைக்கு நீ எப்படி கொண்டே தாயத்து கட்டுவாய்? நீ கட்டக்கூடாது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டுக்கு வராங்க, பொண்டாட்டியோட முகம் சரியில்லை, அவங்களுக்கு கண்ணுல ஒரு பிரச்சனை. ஒரு யூத கிழவி இணைஞ்சிட்டா ஒரு தாயத்தை போட்டா சரி வருமென்று தாயத்தை போட்டு நிற்கக்குள்ள கணவர் வந்துட்டார். இதை விரும்ப மாட்டாங்கன்னு நினைச்சு அவங்க என்ன செய்றாங்க, பதட்டத்தில் இருக்காங்க. கட்டிலுக்கு அடியில் யூத பெண்மணி என்ன ஒரு மாதிரியா இருக்கு என்னன்றோன்னே ஆள் வேட்டைக்கு வந்துட்டு என்னன்னு சின்ன ஒரு தாயத்து போட்ட கண்ணில் ஒரு வருத்தம், அதை போட்டத்தோட கொஞ்சம் லேசண்டா. அப்துல்லாவின் குடும்பத்தினர் அல்லாவுக்கு இணை வைப்பதை விட்டு நிரபராதிகள். அப்துல்லாவின் குடும்பத்தினர் அல்லாவுக்கு இணை வைப்பதை விட்டு நிரபராதிகள். அதை கலட்டி வீசினாங்க. அவ சொன்னா கொஞ்சம் லேசா இருக்கிறேன். அதுதாக்க ஷைத்தான், அது ஷைத்தான் அவனுடைய கையினால் தடவி கொடுக்கிறான், லேசு மாதிரி காட்டுகிறான் என்றாங்க அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. அப்ப இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அது இது வந்தா, ஒரு வருத்தம் பாதன்னு வந்தா மார்க்கத்தை காணல, தாயத்து போறதும் குறிசாத்திரம் பார்க்கறதும் அது கூடாது. அந்த விஷயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த ஹராமான விஷயங்கள், இந்த பாவமான விஷயங்கள் இருக்கக்கூடாது. வீட்டில் உருவப்படங்கள் வைக்கக்கூடாது. உருவப்படங்களை வைக்கிறது என்ன கூடாது. வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது, தேவையில்லாம நாய் வளர்க்கக்கூடாது. மலக்குமார்கள் வர மாட்டாங்க. காவலுக்கு நாய் வளர்க்கலாம், இல்லாட்டி வேட்டைக்கு நாய் வளர்க்கலாம். இந்த ரெண்டை தவிர சும்மா என்ன செய்யக்கூடாது, நாய் வளர்க்கக்கூடாது. அப்ப தேவையில்லாத படங்கள் வீட்டில் ஓடுது, டிவியை வச்சுக்கிட்டு, அது கூடாது.
அப்ப மனைவி கிட்ட என்னரம் போனும், என்னரம் நாடகமும், புள்ள வளர்ற இடம், அந்த விஷயம் கூடாது. வீட்டுல குர்ஆன் ஓதுற சத்தம் இருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலையும் இரவு நேரத்துல சூரத்துல் பக்கரா ஒரு நாள் ஓதப்பட்டால் மூன்று நாள் ஷைத்தான் அங்க நுழைய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. குர்ஆன் ஓதுற வீடாக மாறணும். மார்க்கத்துல உள்ள விஷயங்கள் வீட்டில் எதுக்கெல்லாம் ரூம் வச்சு கட்டுறோம், பிரேயர் ரூம் வச்சோமா, தொழுகார வச்சோமா, தொழணும். அந்த தொழுகைக்கு சாட்டி சொல்லக்கூடாது. சின்ன பிள்ளை மூத்திரம், சின்ன பிள்ளைய தோலை வச்சுக்கு தொழுது காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இமாமத்து செஞ்சாங்க, தோல்ல பிள்ளைய வச்சு இமாமத்து செஞ்சு காட்டிக்காங்க. எனவே மா குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் சைக்காலஜிக்கல் தியரிகள், அதோடு முக்கியமான விஷயம் மார்க்கம். மார்க்கம் இருந்தால் தான் நம்ம சொர்க்கம் நுழையலாம். நம்முடைய கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க வீட்டில் உள்ள பிள்ளைகள் தொழுகையாளிகளா இருக்கணும். ஏழு வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு ஏவுங்கள், பத்து வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கள், படுக்கையை பிரியுங்கள்ங்கிறாங்க. அடுத்த ஒரு விஷயம், இந்த ஹதீதுல பத்து வயசு பிள்ளைகளை படுக்கையை பிரிக்க சொன்னாங்களே, அது நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய பிள்ளைகள் பத்து வயசுக்கு மேல உம்மாவோடைய வாப்பாவோடைய தூங்கக்கூடாது. வாப்பா உம்மாவும் தான் ஒண்டா தூக்கணும். பத்து வயசுக்கு மேல பிள்ளைகள் ஒண்டா தூங்கக்கூடாது, பிள்ளைகளே சகோதரர்களும் ஒண்டா தூங்கக்கூடாது. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு ரொம்ப முக்கியமானது. பத்து வயசுக்கு மேல படுக்கையை பிரிக்க சொன்னாங்க. நாம தூங்கிட்டா நான் நான் இல்லை, பக்கத்துல என் மகள் இருக்கலாம், மகன் இருக்கலாம். பத்து வயசுக்கு மேல அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச வயசு. நான் தூங்கினா நானாக இருக்க மாட்டேன். பத்து வயசுல படுக்கையை பிரிக்க சொன்னார்கள் என்றால் நம்மளோட பிள்ளைகளை தனியா ஆட்டோக்காரனோட கிளாஸுக்கு அனுப்புறது எப்படி தப்பு? எப்படி தப்பு? ஒரு வேன் டிரைவரோட தனியா அப்படி அனுப்புற எல்லா குடும்பமும் நாலு பத்து இருபது பிள்ளைகள் ஒண்டா சேர்ந்து தான் போகும். முதல் பிள்ளையை ஏற்றிக்கிட்டு ரெண்டாவது பிள்ளை ஏற்றும் வரைக்கும் அந்த டிரைவரும் பிள்ளையும் தனியா இருக்குது. அது அந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, நோய்கள் கடுமையா பரவி கிடக்குது. ஆம்பளை நோயும் இருக்கு, பொம்பளை நோயும் இருக்கு. பத்து வயசா இருந்தா சொந்த வாப்பாவே பக்கத்துல வச்சு படுக்கையிலான் ரசூலுல்லாஹ் சொன்னா, நாம பாப்பா நமக்கே கூடாதுன்றா எப்படி இன்னொரு அந்நியனுக்கிட்ட நம்மளோட பிள்ளைய தனியா அனுப்புறது? ரெண்டாவது பிள்ளையை சந்திக்கும் வரைக்கும் இந்த பிள்ளை தனியா இருக்குது, கடைசி பிள்ளையை இறக்கும் வரைக்கும் அந்த பிள்ளை தனியா இருக்குது. இதனால நிறைய விபரீதங்கள் நடந்திருக்குது. டியூஷன் கிளாஸ் நம்ம தனியா அனுப்பி போட்டு தைரியமா இருக்கிறோம். தவறு செய்தவன் ஆசிரியராகவும் இருக்கலாம், மௌலவியாகவும் இருக்கலாம், பெரிய மகானாக இருக்கலாம். ஆம்பளை எப்பவும் ஆம்பளையா தான் இருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சஹாபாக்களுக்கு ஆயிரம் மடங்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கு மௌலைமார்களை விட சிறந்த சஹாபாக்களுக்கு தான் சொன்னாங்க, படுக்கையை பிரிங்கன்னாங்க, தனித்திருக்க வேண்டாம் வேண்டாங்க. எனவே நாங்க எந்த கணக்கு பார்க்க இயலாது. பிள்ளைகள் வளர்க்கும் போது படுக்கையை பிரிக்கணும், தனி ரூம் தனி பெட் அரிக்கணும், அல்லது ஒரு ரூம்ல படுக்கைக்குரிய இடைவெளிகள் தனித்தனியா பிரிஞ்சிருக்கணும். பிள்ளைகள் தனித்தனியா தான் இருக்கணும், ஒன்றா இருக்கக்கூடாது. பத்து வயசுக்கு மேல நம்முடைய பிள்ளை நம்மளோட இருக்கக்கூடாது. சில இடத்துல என்ன இருந்தா உம்மா பொம்பளை பிள்ளைகளோட படுக்கிற, வாப்பா தனியா படுக்கிற, இதுவே ஆக பெரிய பிரச்சனை. உம்மா வாப்பா ஒன்றா தான் இருக்கணும். பிள்ளைகள் தான் பத்து வயசுக்கு மேல பிரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதுதான் ISLAM சொல்றது. இந்த இஸ்லாமிய சடங்கு சம்பிரதாயங்கள் நம்மகிட்ட வரும்போது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இப்படி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இந்த காரணங்களால் இருக்குது. இது இல்லாமல் நாம் நிம்மதியாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நல்ல ஒரு கணவன் மனைவியை உருவாக்கலாம். விவாகரத்துக்கள் குறையும். கணவன் மனைவி என்கிறவங்க எப்பவுமே நெருக்கமாக மனம் விட்டு பேசுகிறவங்களாக, பாசிட்டிவாக பேசக்கூடியவங்களாக இருக்கணும், மார்க்கம் உள்ளவங்களாக இருக்கணும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.